10 ரூபா காயின் பிரச்சனை இருக்குது பார்த்தீங்களா, அது பெரும் பிரச்சனையாக இருக்குங்க. கடையிலலாம் போய் இந்த 10 ரூபாய் காயினை கொடுத்தோன்னு வைங்களேன், இந்த காயினை வந்து பார்த்துட்டு இந்த காயின் செல்லாது, இந்த காயினை தயவுசெய்து எடுத்துகிட்டு போயிருங்க. ஏன் கிட்டத்தட்ட என்கிட்டே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 50லேருந்து ஒரு 100 காயின் பக்கம் நானே 10 ரூபாய் காயின் வச்சுருக்கேன். 10 ரூபாய் காயின் ஏன் வந்து 20 வருஷம் ஆனாலும் 10 ரூபாய் காயினை வாங்குறதுக்கு நிறைய மக்கள் ரெடியாக இல்லை. இந்த 10 ரூபாய் காயினை வந்து ஈஸியாக ஒரு ஏடிஎம்லையோ இந்த மாதிரி வந்து டெபாசிட் பண்ண முடியல. ஒரு நோட்டு காசாக இருந்ததுன்னா ஈஸியாக டெபாசிட் பண்ணிட்டு நம்ம போயிடலாம். ஒரு 2000 ரூபாய் நோட்டில் ஏதாவது பிரச்சனை வருதுன்னு வைங்களேன், டக்குன்னு பெரிய பெரிய ஆட்கள்லாம் இன்வால்வ் ஆவாங்க. அதுக்கப்புறம் அதை எப்படியோ பேசி அதை ஈஸியாக வந்து அந்த பிரச்சனைக்கு தீர்வு கொண்டு வந்துடுவாங்க. ஆனால் இந்த 10 ரூபாய் காயின் யூஸ் பண்ணுறது வந்து சாதாரண மக்கள். அப்பப்பப்பப்பப்பா, இந்த 10 ரூபா காயின் பிரச்சனை இருக்குது பார்த்தீங்களா, அது பெரும் பிரச்சனையாக இருக்குங்க. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்கள் ஊர் கடையிலலாம் போய் இந்த 10 ரூபாய் காயினை கொடுத்தோன்னு வைங்களேன், இந்த காயினை வந்து பார்த்துட்டு இந்த காயின் செல்லாது, இந்த காயினை தயவுசெய்து எடுத்துகிட்டு போயிருங்க, ஏங்க கவர்மெண்ட் அச்சடிச்சு கொடுத்த காசு தானேங்க அப்படின்னு சொன்னோன்னு வைங்களேன், இல்லை எங்கே வாங்குறாங்களோ அங்கே போய் கொண்டு போய் கொடுங்க, ஏன் கடையில் இது செல்லாது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய மக்கள் வந்து நீங்கள் இந்த 10 ரூபாய் காயினை வச்சுக்கிட்டு எப்படி செலவு பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்ப தவிச்சுக்கிட்டு இருப்பீங்க. இப்போ சென்னை, மதுரை, கோயம்புத்தூர், திருச்சியெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இடங்கள்ல வந்து இந்த காயினை வாங்கிக்கிறாங்க சர்வசாதாரணமாக. ஆனால் இந்த சென்னை முக்கியமான நகரங்கள் தவிர்த்துட்டு மற்ற இடங்களுக்கெல்லாம் போனீங்கன்னா இந்த 10 ரூபாய் காயின் செல்லாது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் ரொம்ப குக்கிராமங்களுக்குலாம் போனோம்னா சுத்தமாக இந்த காயின் செல்லவே செல்லாது அப்படின்லாம் சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட என்கிட்டே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 50லேருந்து ஒரு 100 காயின் பக்கம் நானே 10 ரூபாய் காயின் வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் மக்கள் ஏகப்பட்ட பேர் நிறைய காயினை வச்சுருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனால் அது செலவு பண்ண முடிய மாட்டேங்குது. இதில் இருக்கக்கூடிய என்ன பிரச்சனை? அது மட்டும் இல்லாமல் இந்த 10 ரூபாய் காயின் முதல்ல ஏன் வந்து செல்லாது அப்படின்னு சொல்லி மக்கள் மத்தியில் எப்படி வந்து இந்த ஒரு கான்செப்டை வந்து பரவுனுச்சு, ஸோ இந்த ஒரு காயினை பற்றி ரிசர்வ் வங்கி என்ன சொல்லுது அப்படின்ற முழு விளக்கத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் உங்கள் அஜித், நம்ம சேனல் AK Virtual Speeches. இந்த 10 ரூபா காயின் முதல்ல 2005 வந்து அச்சடிச்சாங்க. கிட்டத்தட்ட 10, 15 வருஷம், 19 வருஷமா, கிட்டத்தட்ட 20 வருஷமே ஆக போகுதுன்னு வைங்களேன். ஸோ 20 வருஷம் ஆகக்கூடிய இந்த 10 ரூபாய் காயின் ஏன் வந்து 20 வருஷம் ஆனாலும் 10 ரூபாய் காயினை வாங்குறதுக்கு நிறைய மக்கள் ரெடியாக இல்லை? மெயினாக குறிப்பாக சொல்ல போனீங்கன்னா பெட்டி கடை, வணிக வளாகம், டீ கடை, இன்னும் ஸ்பெசிஃபிக்காக சொல்ல போனால் கவர்மெண்ட் பஸ்ஸுலேயே இந்த 10 ரூபாய் காயினை வாங்க மாட்டுறாங்க. அந்த 10 ரூபாய் காயினை கொடுத்தா கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ நம்ம செல்லாத காசை கொடுக்குற மாதிரியும் இல்லை ஏதோ புதுசாக ஒரு காசை அச்சடிச்சுட்டு வந்து கொடுக்குற மாதிரியும் தான் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ ஆரம்ப காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2005 அச்சடிச்சதுக்கு அப்புறம் 2007லையும் 2011லையும் என்ன பண்ணாங்கன்னா 10 ரூபாய் காயினை புதுசாக வந்து ரிசர்வ் வங்கியே வந்து மாற்றி வடிவமைச்சு வந்து பழைய காயின் ஒரு மாதிரி இருக்கும், 2011லேருந்து அதுக்கப்புறம் அச்சடித்த காயின் வந்து அது ஒரு மாதிரி இருக்கும். ஸோ இதனால என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வணிகர்கள்லாம் வந்து நாங்கள் பழைய 10 ரூபாய் காயினை வாங்க மாட்டோம், 2011க்கு அப்புறம் தான் நாங்கள் 10 ரூபாய் காயினை வந்து வாங்குவோம், அதுக்கப்புறம் அச்சடிக்கப்பட்ட காயினை தான் வாங்குவோம் அப்படின்னு சொல்லி நிறைய வணிகர்கள் நிறைய கடைகள் எல்லாம் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, பழைய 2005 அச்சடிக்கப்பட்ட அந்த 10 ரூபாய் காயின் தான் வந்து செல்லாது, 11க்கு அப்புறம் அடிக்கக்கூடிய அந்த காயின் வந்து செல்லும் அப்படின்ற மாதிரி வந்து மக்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் 2011க்கு அப்புறம் செல்ல வேண்டிய அந்த காசு பொதுவாக மக்கள் மத்தியில் எப்படி சென்றடைஞ்சிருச்சு அப்படின்னா, 10 ரூபாய் காயின்னாலே வந்து செல்லாது அப்படின்ற மாதிரி அறிவிச்சிட்ட மாதிரி ஒரு ஒரு பொய்யான வதந்தி தான் வந்து பரவுனுச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேங்க்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த 10 ரூபாய் காயினை வாங்குறதே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட் பஸ்ஸுலையுமே வந்து நிறைய பஸ்ஸில் வந்து இந்த 10 ரூபாய் காயினை வச்சிருந்தீங்க அப்படின்னா நாங்கள் உங்களை இறக்கி விட்டுருவோம், இந்த காயினை செல்லாது அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் பஸ்ஸுலையுமே வந்து அந்த ஒரு இஷ்யூ வந்து போயிட்டு இருந்தது. ஸோ இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, மொத்தமாக நிறைய பேங்க்கில் வாங்குறதில்ல, அதுக்கப்புறம் நிறைய வந்து பஸ் ஸ்டாண்டு இந்த மாதிரி விஷயங்கள்லையுமே வாங்குறதில்ல, பெட்டி கடை, பேருந்து அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட்டே வாங்கலை அப்படின்னா, கவர்மெண்ட்டில் பயணிக்கக்கூடிய அன்புங்களே வாங்கலை அப்படின்னா இந்த காயினை வச்சு நாங்கள் என்ன பண்ணுறது, எப்படி இந்த காயின் செல்லும் அப்படின்ற அளவுக்கு வதந்தி பரவிட்டு இருந்தது. ஸோ இந்த வதந்திக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாக ரிசர்வ் வங்கி வந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டாங்க. அதாவது 2005ஆக இருந்தாலும் சரி, 2007ஆக இருந்தாலும் சரி, 2011 எந்த வகையான காசாக இருந்தாலுமே செல்லும் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை வெளியிட்டாங்க ரிசர்வ் வங்கி. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேங்க்ல வந்து இந்த 10 ரூபாய் காயினை வாங்க ஆரம்பிச்சாங்க, பஸ்ஸஸ்லையுமே நிறைய இதில் வாங்க ஆரம்பிச்சாங்க. ஆனால் இன்றளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய குக்கு கிராமங்கள்லையும் சரி, மெயினாக சொல்லப்போனால் ராணிப்பேட்டை, கிருஷ்ணகிரி, தருமபுரி இந்த மாதிரி இடங்கள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்ன அளவுக்கு கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த 10 ரூபாய் காயின் வாங்குறது கிடையாது. ஸோ இதோட விழிப்புணர்வு வந்து எல்லாத்துக்குமே சென்றடையலை அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். பேசிக்காக வந்து இந்த 10 ரூபாய் காயின் வந்து ஏன் செல்லலை அப்படின்ற ஒரு கான்செப்டுக்கு வர ஆரம்பிச்சாங்க அப்படின்னா, வணிகர்கள்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, ஸோ அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த 10 ரூபாய் காயினை வாங்கிட்டு போய் பேங்க்கில் அதிக நேரம் வந்து நின்று அந்த பேங்க்கில் கரெக்டாக எண்ணி டெபாசிட் பண்ணுறதுக்கு ரொம்ப லேட் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த 10 ரூபாய் காயினை வந்து ஈஸியாக ஒரு ஏடிஎம்லேயோ இந்த மாதிரி வந்து டெபாசிட் பண்ண முடியல. ஒரு நோட்டு காசாக இருந்ததுன்னா ஈஸியாக டெபாசிட் பண்ணிவிட்டு நம்ம போயிடலாம். ஸோ மணிக்கணக்காக வந்து பேங்க்கில் போய் நின்று இதை வந்து கட்டணும் அப்படின்ற ஒரு அவசியம் கிடையாது அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பரவலாக வந்து இந்த வதந்தி பரவ ஆரம்பிச்சிருச்சு. இந்த 10 ரூபாய் காயினை வாங்கிட்டு போய் நம்ம தான் சிரமப்பட்டுட்டு இருக்கோம், ஸோ பொதுவாக வந்து செல்லாது அப்படின்ற மாதிரி வந்து ஒரு வதந்தியை பரப்பி விட்டுட்டாங்க. அதனால தான் இன்ன வரைக்கும் இந்த 10 ரூபாய் காயின் அப்படின்னாலே மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு போராட்டமாக இருக்குது. ஒரு பயணி கூட பாதிக்கப்பட்டாருங்க. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டையிலேருந்து சீரகப்பட்டி சம்திங் அந்த ஏரியாக்குள்ளே போகும்போது கஜேந்திரன் அப்படின்றவர் வந்து 10 ரூபாய் காயினை வந்து நைட்டு 9:30 மணிக்கு கொடுத்துருக்காரு கண்டக்டர்கிட்ட. அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, இந்த 10 ரூபாய் காயின் செல்லாது அப்படின்னு சொல்லிட்டாரு. ஏன் செல்லாது அப்படின்னு சொல்லி வாக்குவாதம் பண்ணியிருக்காரு. ஸோ அப்போவே வந்து வாக்குவாதமாகி கெட்ட வார்த்தையில் இந்த மாதிரிலாம் கொஞ்சம் பேர்ட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்டையுமே சொல்லி இவரை வந்து கேலி கிண்டல் வந்து அடிச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த 10 ரூபாய் காயினால நிறைய அவதிப்பட்டிருப்பீங்க, நிறைய அவமானம் கூட பட்டிருப்பீங்க. இந்த 10 ரூபாய் காயினை வச்சுக்கிட்டு நம்ம எப்படி செலவு பண்ணுறதுன்னு சொல்லி ஏகப்பட்ட தருணங்களில் வந்து தவிச்சிருப்பீங்க. ஒரு பெண்மணி வந்து சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் பெங்களூர்லேயே வசித்தோம். ஸோ அந்த டைம்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் பெங்களூர்லேயே இந்த 10 ரூபாய் காயினை கொடுத்தோம், ஆனால் அங்கேயுமே செல்லலை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதுப்பேட்டையில் வந்து இந்த 10 ரூபாய் காயின் வந்து ஒரு 5 காயினை கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஷூ வந்து இலவசமாக தருவோம், ஷர்ட் வந்து இலவசமாக தருவோம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ஸோ அந்த ஏரியாவில் இருக்கவங்களாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா 10 ரூபாய் காயினை ரொம்ப நாளாக செலவு பண்ணாமல் வச்சுருப்பாங்க இல்லைங்களா, அந்த காசெல்லாம் எடுத்துகிட்டு போய் அந்த கடையில் கொடுத்து அதுக்கப்புறம் வந்து மக்கள் வந்து அப்பாடா எப்படியோ அந்த காயினெல்லாம் கொடுத்துட்டோம்டா அப்படின்ற அளவுக்கு ஆயிடுச்சு. ஸோ ஒரு ரிசர்வ் வங்கி ஒரு அங்கீகரிக்கப்பட்டு ஒரு காயினை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அந்த காயினை வாங்க மறுக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு குற்றம். ஸோ ரிசர்வ் வங்கி இதனால என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காயின் யாரெல்லாம் வாங்க மறுக்கிறாங்களோ, அது கடையாக இருந்தாலும் சரி, தனிநபராக இருந்தாலும் சரி, ஒரு வணிக வளாகம் எங்கேயா இருந்தாலும் சரி, ஒரு பேருந்தா கூட இருக்கட்டும், யாராவது ஒருவர் வாங்க மறுத்தார் அப்படின்னா அவங்க மேலே நீங்கள் கேஸ் கூட போடலாம் அப்படின்னு சொல்லி ரிசர்வ் வங்கி சொல்கிறாங்க. ஸோ எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் விழிப்புணர்வை மக்களுக்கு கொடுத்துக்கிட்டு தான் வந்துக்கிட்டு இருக்கோம். அதனால் யாருமே பயப்பட தேவையில்ல. 10 ரூபாய் காயின் வந்து ரொம்ப சர்வசாதாரணமாக செல்லக்கூடிய ஒரு காயின் தான், தயவுசெய்து வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லி ரிசர்வ் வங்கியும் சொல்கிறாங்க. இதெல்லாம் தாண்டி உங்களுக்கு இந்த 10 ரூபாய் காயினில் ஏகப்பட்ட டவுட்ஸு இல்லை ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சு, அதாவது ஏதாவது குறை சொல்லணுன்னாலோ இல்லை செல்ல மாட்டேங்குது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கும் இல்லைங்களா. இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 14440 அப்படின்ற இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் மிஸ் கால் கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க ரிட்டன் கால் பண்ணி உங்ககிட்ட அதுக்கு உண்டான விளக்கங்களை வந்து கொடுப்பாங்க. ஸோ அப்போ வந்து ஈஸியாக உங்களால் வந்து இந்த 10 ரூபாய் காயின் வந்து செல்ல வைக்க முடியும். ஸோ இப்படி மக்கள் எல்லாம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த 10 ரூபாய் காயினுக்கு நம்ம தமிழ்நாடு அரசும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு பிரச்சனையை பெரும் பிரச்சனையாக கையில் எடுத்து இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணணும் அப்படின்றதான் வந்து நம்மளோட ஒரு கோரிக்கை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு 2000 ரூபாய் நோட்டில் ஏதாவது பிரச்சனை வருதுன்னு வைங்களேன், டக்குன்னு பெரிய பெரிய ஆட்கள்லாம் இன்வால்வ் ஆவாங்க. அதுக்கப்புறம் அதை எப்படியோ பேசி அதை ஈஸியாக வந்து அந்த பிரச்சனைக்கு தீர்வு கொண்டு வந்துருவாங்க. ஆனால் இந்த 10 ரூபாய் காயின் யூஸ் பண்ணுறது வந்து சாதாரண மக்கள். ஸோ சாதாரண மக்களுக்கு வந்து எப்படி பாடுபட்டு எப்படி கஷ்டப்பட்டு எப்படி இருந்தால் என்ன அப்படின்ற மாதிரி அலட்சியமாக விட்டுறக்கூடாது. தயவுசெய்து இந்த ஒரு பிரச்சனையை கவர்மெண்ட் கையில் எடுத்து நிறைய வந்து விழிப்புணர்வை வந்து நிறைய கொடுக்கணும். ஸோ ஒரு அறிக்கை ஒரு கவர்மெண்ட் தரப்பில் இதை வந்து ஒரு எல்லா நியூஸ்லையுமே ஒரு சின்ன ஒரு டாப்பிக்காக அன்னைக்கு மட்டும் ஒரு பிரேக்கிங் நியூஸாக எல்லா நியூஸ்லையுமே கவர் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா ஈஸியாக இந்த 10 ரூபாய் காயின் வந்து பிரச்சனை முடிஞ்சிடும். ஸோ தயவுசெய்து மக்கள் நீங்களும் கொஞ்சம் மற்றவங்களுக்கு எடுத்து சொல்லுங்கள் இந்த வீடியோவை பார்த்ததுக்கப்புறம். ஸோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நிறைய இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.
கவர்மெண்ட்டும் இந்த ஒரு பிரச்சனைக்கு வந்து முடிவு காணணும் அப்படின்றது நம்ம இந்த ஒரு வீடியோவில் வைக்கிற மிகப்பெரிய ஒரு கோரிக்கை. ஸோ இதுக்கப்புறம் இந்த 10 ரூபாய் காயின் பிரச்சனை தயவுசெய்து வரக்கூடாது அப்படின்றதான் நம்மளோட எண்ணம். ஸோ இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஸோ இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு வீடியோவில் நான் வந்து உங்களை பார்க்குறேன். So thank you all of you. உண்மையை பேசுவோம், நேர்மையை பேசுவோம். பாய், டேக் கேர்.